வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் வசிக்கும் சுதா என்பவர் தனது மொஃபட்டை வீட்டின் முன் நிறுத்தியிருந்தார். பட்டப்பகலில் ஆசாமி ஒருவன் லாக்கை உடைத்து மொஃபட்டை திருடினான். இதை பார்த்து சுதா கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். ஆசாமியை மடக்கி பிடித்தனர். கைகளை கட்டி தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் போலீசிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர் அரக்கோணம் ராமாபுரம் கிராமத்தை சேர்ந்த ராமதாஸ் என்பதும் இதுவரை 6 மொஃபட் திருடியதும் தெரிந்தது. அவர் திருடியது அனைத்தும் TVS மொஃபட் ரகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமதாஸை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனப்பகுதி வறண்டுவிட்டது. காய்ந்த புதர்கள் அதிகம் இருப்பதால் எளிதில் தீப்பிடிக்க வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் காட்டுக்கோ காட்டை ஒட்டிய பகுதிகளுக்கோ செல்ல வேண்டாம் என்று வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரித்து வருகின்றனர். கால்நடை மேய்ச்சலுக்கு செல்வோர் தீப்பெட்டி, பட்டாசு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. காட்டில் யாராவது தீ பற்ற வைத்தால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும். 6 மாதம் முதல் 3 ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைக்கும் என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர்.
வனத்துறையின் சார்பில் ஒரு சிறிய அறிவிப்பு. காட்டுக்கு கால்நடைகள் மேய்க்க செல்றவங்க தீப்பெட்டி, சிகரெட் போன்ற பொருட்கள் எதுவும் எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா காடு அங்கங்க நெருப்பாயிட்டே இருக்கு. காடு வந்து நல்லா இருந்தாதான் நீங்க வந்து நாளைக்கு அதனால பயன்பெற முடியும். மழை, இந்த ஊருக்கு மழை வர்றது இதெல்லாம் வந்து காடு வந்து நல்ல செழுமையா இருந்தாதான் உங்களுக்கு மழை வரும். அதனால மழை வந்தாதான் நீங்க விவசாயம் பண்ண முடியும். ஸோ காட்டினுடைய அந்த ஒரு முக்கியத்துவத்தை உணர்ந்து யாரும் காட்டுக்கு நெருப்பு வைக்காதீங்க. நெருப்பு வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா நேற்று ஒரு இந்த கடந்த ஒரு வாரமா எல்லா பக்கமுமே இருக்கிற இது எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு யாரும் நெருப்பு வைக்காதீங்க. தீப்பெட்டியோட யாராவது இத்தனை சொல்லி யாராவது தீப்பெட்டி இதெல்லாம் எடுத்து போனீங்கன்னா அப்புறம் நாங்க ஆபீஸ் தான் கூட்டிட்டு போக வேண்டியிருக்கோம். அந்த நிலைமைக்கு யாரும் எங்களை ஆளாக்காதீங்க. அதுதான் நாங்க சொல்லிக்கிறோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஏத்தாப்பூர் முத்துமலை முருகன் கோவிலில் உலகிலேயே உயரமான முருகன் சிலை உள்ளது. இதன் உயரம் 146 அடி. இங்கு சீனிவாசா ஆன்மீக சேவா சகோதரிகள் 100 பேர் கந்தசஷ்டி பாடல்களை பாடி சுவாமி கும்பிட்டனர். மூலவர் முத்துமலை முருகன் விபூதி காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமையில் நடந்தது. 514 பயனாளிகளுக்கு 3 கோடி ரூபாய் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார்.
காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் இன்னும் செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா சார்?
செயல்படுத்தல. நாம வந்து என்னைக்கு ரெண்டு பேரும் காவேரி குண்டாறு இணைக்கணும்னு சொன்னாங்களோ அன்னைக்கே நாம வந்து அங்க 80 நாங்கள் வந்து அன்னைக்கு செக் டேம் கட்டிட்டோம். இதுல பாயலூர்ல. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணுமே பண்ணல. அந்த செக் டேம் தான் நிற்கிறது. இப்பதான் அதுக்கு இன்னும் ரெண்டு இடத்துல இதுக்கு பணம் ஒதுக்காமையே ரெண்டு இடத்துல கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த முறை அதை சேர்க்கணும்னு சொல்லி கொஞ்சம் குவாரி நீர் வாங்கலாம் பார்த்தோம்.
குன்னூர் சிம்ஸ் பூங்கா அருகே தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான பழவியல் நிலையத்தில் பழரசம், ஊறுகாய், ஜாம் தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இப்போதே வெயில் தாங்க முடியவில்லை. வருகிற நாட்களில் கோடையை சமாளிக்க பழ ஜூஸ் தயாரிப்பு பணி வேகமெடுத்துள்ளது. முதல் கட்டமாக 1 டன் ஆரஞ்சு பழங்களில் பழரசம் தயாரிக்கும் பணி துவங்கியுள்ளது. 700 மில்லி ஆரஞ்சு ஜூஸ் 170 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் திராட்சை பைன் ஆப்பிள் ஜூஸ் 700 மில்லி 170 ரூபாய்க்கும், பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் 180 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. சிம்ஸ் பூங்கா, காட்டேரி, ரோஜா பூங்கா, ஊட்டி தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட தோட்டக்கலைக்கு சொந்தமான இடங்களில் இந்த ஜூஸ் வகைகள் கிடைக்கும் என்று அதிகாரிகள் கூறினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் உள்ள சேலம் கிரிக்கெட் பவுண்டேஷன் மைதானத்தில் முதல் முறையாக ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்று துவங்கியது. தமிழகம், பஞ்சாப் அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. டாஸ் வென்ற தமிழக அணி முதலில் பேட்டிங்கை துவங்கியது. போட்டியை காண அனுமதி இலவசம். ஏராளமான ரசிகர்கள் மைதானத்தில் குவிந்தனர். ஆர்வமுடன் போட்டியை பார்த்து வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதியில் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானை அடிக்கடி கிராமங்களுக்குள் புகுந்து விடுகிறது. இன்று அதிகாலை 5 மணி அளவில் தொட்டி என்ற ஊருக்குள் நுழைந்தது. யானையை பார்த்ததும் ஒரு வீட்டில் கட்டியிருந்த பசு மிரண்டு ஓடியது. சத்தம் கேட்டு வந்த மாட்டின் உரிமையாளர் ஜெயந்த் காட்டு யானையை பார்த்து அச்சத்தில் சத்தம் போட்டார். உடனே அங்குள்ள அரசு பள்ளியை நோக்கி யானை ஓடியது. பள்ளி காம்பவுண்டு சுவர் ஓரத்தில் தர்பூசணி கடை உள்ளது. அந்த கடைக்குள் புகுந்து பழங்களை ருசிக்க யானை முயற்சி செய்தது. உள்ளே கடை உரிமையாளர் செம்பன், அவரது மனைவி லட்சுமி தூங்கிக் கொண்டிருந்தனர். விபரீதத்தை உணர்ந்த ஜெயந்த் மீண்டும் கூச்சலிட்டார். சத்தம் கேட்டு விழித்த தம்பதி யானையை பார்த்ததும் ஓட்டம் பிடித்தனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். யானையும் பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்தது. உடனே அப்பகுதியினர் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சி நகராட்சி ஏமப்பேரில் கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் 1.21 கோடி ரூபாயில் படகு சவாரியுடன் கூடிய குளம் புனரமைக்கப்பட்டது. இதை கலெக்டர் ஸ்ரவன்குமார், ரிஷிவந்தியம் MLA வசந்தம் கார்த்திகேயன் திறந்து வைத்தனர். படகில் ஏறி சவாரியும் செய்தனர். அதே பகுதியில் சிறுவர் பூங்கா, நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடத்தையும் அவர்கள் திறந்து வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மூதூர் கிராமத்தைச் சேர்ந்த 22 பெண்கள் நடவு பணிக்காக திருவள்ளூர் மாவட்டம் முத்துகொண்டாபுரம் கிராமத்துக்கு டிராக்டரில் சென்றனர். டிராக்டரை சரவணன் ஓட்டினார். கன்னியம்மன் கோயில் அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக கால்வாயில் டிராக்டர் கவிழ்ந்தது. பெண்கள் இடிபாடுகளில் சிக்கி அலறினர். அந்த வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்கு அனுப்பினர். மொத்தம் 18 பெண்கள் காயமடைந்தனர். அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். கிராமிய போலீசார் விசாரிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையிலிருந்து பெட்ட முகிலாலம் மலை கிராமத்துக்கு அரசு பஸ் சென்றது. தல்சூர் கிராமத்தில் பஸ் சென்றபோது எதிர்பாராத விதமாக பஸ்ஸின் மேல் பகுதி மின் ஒயரில் உரசியது. இதில் ஒயர் அறுந்து ரோட்டில் விழுந்தது. அதே ஊரை சேர்ந்த 48 வயதான ரத்னமா என்பவர் மின் வயரில் மிதித்தார். அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. அலறி துடித்த ரத்னமாவை காப்பாற்ற முரளி மற்றும் லோகநாதன் என்ற இளைஞர்கள் ஓடி வந்தனர். அவர்கள் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. படுகாயமடைந்த 3 பேரையும் அப்பகுதி மக்கள் மீட்டு தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். சிகிச்சை பலனின்றி ரத்தினமா இறந்தார்.
முரளி மற்றும் லோகநாதன் சிகிச்சையில் உள்ளனர். ரத்தினம்மா மரணத்துக்கு நீதி கேட்டும் நிவாரணம் வழங்கக் கோரியும் தல்சூர் கிராம ரோட்டில் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மறியல் செய்தனர். தென்கனிக்கோட்டை தாசில்தார், போலீசார் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். உயிரிழந்த ரத்தினம்மா குடும்பத்தில் ஒருவருக்கு மின் வாரியத்தில் தற்காலிக வேலை வழங்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
ಇವಾಗ ನಾವು ಏಣಿ ಮುಂಚಂದ್ರಾಗಿದ್ದೆ, ಆ ಮಗನ ಫೋನ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಬಂದಿದ್ದೀನಿ. ನಾವು ಬಂದಿರೋದು ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ಕರೆಂಟ್ ಅವ್ರನ್ನ ಆಫೀಸ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಕ್ಕಲ್ಲ, ನಮ್ದು ಒಂದು ಅರ್ಥ ಹೋಗೈತೆ. ಅದ್ರಿಂದ ನೀವೆಲ್ಲ ಕುತ್ಕೊಂಡು ಅವ್ರ ಫ್ಯಾಮಿಲಿಗ ನಮ್ಗೆ ಏನೋ ಒಂದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಡೆಯಿಂದ ಮಾಡ್ಬೇಕು ಅನ್ನೋದು ನಮ್ ಕೋರಿಕೆ, ಕರೆಕ್ಟಾ? ಆ ಕೋರಿಕೆನ ಈಗ ಏಡಿ ಬರ್ತಾರೆ. ಏಡಿ ಬಂದಾಗ ನಾನು ಬರೋ ಮಾತಾಡಿ ನಿಮ್ ಮುಂದೆ ಮಾತಾಡೋಗಂಟ ನಾನು ಹೋಗಲ್ಲ, ಇಲ್ಲೇ ಇರ್ತೀನಿ, ನಿಮ್ ಜೊತೆ ಇರ್ತೀನಿ ನಾನು, ಸರಿನಾ? ಈಗ ಸಾವಿರಾರು ಜನಕ್ಕೆ ನಾವು ತೊಂದರೆ ಕೊಡೋದು ಬೇಡ, ಯಾಕಂದ್ರೆ ಆ ಕಡೆ ಈ ಕಡೆ ಗಾಡಿಗಳು ನಿಂತೈತೆ. ನಮ್ಮ ಡಿಮ್ಯಾಂಡ್ ಅವ್ರು ಏತ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಒಟ್ಟಿನ ಕೋರಿಕೆ ಏತ್ಕೊಂಡು.